Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து திருச்சியில் வந்து கொஞ்சம் கோயிலெல்லாம் போயிருந்தோம் மருவத்தூர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் வந்து திருச்சியில் வந்து குமார வ குமார வயலூர் முருகன் கோயில் போயிருந்தோம். ஸோ வந்து அந்த விலாகோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. அடுத்ததாக நாங்கள் வந்து ஒரு கோயில் போயிருந்தோம் திருச்சியிலே தான். ஸோ அந்த கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் கோயிலில் போய் என்னென்ன சுற்றி பார்த்தோம், என்ன சாமி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளேஸ் என்ன நேம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து கோயிலோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். இப்போ வந்து இறங்கி ஒவ்வொருத்தவங்களாக போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமி திருக்கோவில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ அண்ணாச்சி அண்ணாச்சி அம்மன் பாலாம்பிகை அப்படின்னு எல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து சிவன் வேறு நிறைய சாமியெல்லாம் இருந்தாங்க, பார்க்கலாம். ஃப்ரெண்டில் வந்து என்ட்ரன்ஸில் கோலம் எல்லாம் போட்டிருக்காங்க அழகாட்டு. இங்கே வந்து ஒரு பாட்டி வந்து ஏதோ விற்றுட்டு இருந்தாங்க. உடனே எல்லாரும் ஸ்டேபிளாக நின்றுட்டாங்க பூ வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு. இதை உள்ளே வந்து ஸ்ட்ரைட்டாக நேராக வந்து வேறு அந்த திருவிழாவப்போ வந்து இந்த வாகனம் எல்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாகனங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது உள்ளே. அது வந்து நம்ம லாஸ்ட்டு ஃபைனலாக பார்க்கலாம். இங்கே கோயிலே வந்து க களம் மாடெல்லாம் இங்கேயே வளர்த்துறாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து வரிசையாக இருக்குது. தே எனக்கு கிளியராக தெரில, கோயிலில் வளர்த்துறதா தான் இருக்கும். ஏன்னா வந்து நிறைய இருக்குது. வேறு வெளியே உள்ள வெளியே எதுவும் உள்ளதுன்னா இங்கே உள்ளே வந்து இந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல. ஸோ வந்து கோவிலுக்குன்னு வளர்த்துறது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு என்ட்ரன்ஸில். நாங்கள் நினச்சிட்டு இருந்தேன் இப்படி ஸ்ட்ரைட்டாக போகும்போது இதுதான் கோயில் போல் இருக்குது, போயிட்டு வருவோம் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்த அந்த சார் வந்து சொன்னாங்க, இது இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் சாமி இருக்காங்க, நம்ம அது வரும்போது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த பக்கம் வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸு ஏறினதுமே கோயில் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் உள்ளே ஏறும்போது தான் தெரியுது இங்கே வந்து நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கற்கொடி மலையோராரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சிவன் பார்வதி எல்லாம் இருக்காங்க. நம்ம வந்து ஏறி மேலே போகலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு கோயில். ஃபஸ்ட்டு இங்கே வந்து விநாயகர் இருக்கார். எல்லாரும் அப்படியே ஸ்பீடாக நடக்க ஆரம்பித்தாச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டு வரனால கொஞ்சம் டிலேயாக பேக்கில் வந்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜு கொஞ்சம் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நானும் கொஞ்சம் ஸ்பீடாகவே நடக்க ஆரம்பிச்சுட்டு கோலம் எல்லாம் சூப்பராக செம்மையாக போட்டிருக்காங்க. இப்போ தான் இங்கே வந்து ஏதோ திருவிழா எல்லாம் முடிஞ்சிருக்கும் போல் இருக்குது. அந்த மாதிரி அடையாளங்கள் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பெருசு பெருசாக வந்து அந்த பெயிண்ட்லேயே கோலம் அழகாக போட்டிருக்காங்க. இங்கேயும் கோலம் இருக்குது. எனக்கு வந்து மணி எங்கேயும் பார்த்தா அதை ஒருக்கா அடிக்காமல் எனக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ வந்து அந்த டோரில் இருந்துச்சு பெல்லு. ஸோ அந்த உடனே அடித்தாச்சு. மணி வந்து எப்பவும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கோயிலில். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன், அந்த மாதிரி அடிக்க மாட்டேன். இது வந்து டோரில் பார்த்தேன்னா பார்த்தோன்னே அடிச்சிட்டேன். அப்புறமா வந்து பாருங்கள், இன்னும் ஏறி தான் போகணும் மேலே கோயிலுக்கு. நானும் இவ்வளோ தான் படி கோயில்கிட்ட வந்தாச்சு அப்படின்னு நினச்சேன். இல்லை, இன்னும் மேலே இருக்குது. அந்த ஃப்ரண்டில் போகிறாங்களா அந்த சார் தான் வந்து இங்கே இந்த கோயில் இருக்குது, போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. வயலூர் முருகன் கோயிலுக்கும் அவங்க தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இங்கேயும் அவங்க தான் வந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்தது நாங்களே அப்படி ஒன்று ஒன்றா அவங்கக்கிட்ட என்னென்ன இடம் எந்தெந்த டைமுக்கு ஓப்பனிங் இருக்கும் அந்த மாதிரிலாம் கேட்டு இது பண்ணிக்கிட்டோம். கூட வந்தவங்கெல்லாம் ஒரு சிலர் மேலே ஏறி முடிச்சாச்சு, ஒரு சிலர் இப்போ தான் ஏறிட்டுருக்காங்க. வியூ பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்குது. உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அந்த மாதிரி எதுவுமே யாரும் சொல்லலை. ஸோ அதனால தான் கவர் பண்ணியிருக்கேன். ஒரு சில கோயில்களை வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அப்படி சொன்ன இடத்துல எதுவுமே நான் கவர் பண்ணலை. இது வந்து ரொம்ப பெயர் பெற்ற பழைய கோயில் தான், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். கல் கோயில் தான்.
ஸோ இதுக்கு தனியாக ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கும். இங்கே முருகர் வள்ளி தேவானோட இருக்கார். பாலாம்பிகைன்னு கொடுத்துருந்தாங்க. அங்கே வந்து தரை போட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்க்க முடியலை. இங்கே பாருங்கள், இங்கேயும் கீழேயுமே சூப்பராக அழகாக வந்து ஒயிட் கலர் பெயிண்டில் தான் கோலம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து நம்ம அரிசி மாவில் வந்து கோலம் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படி சுற்றி ஃபுல்லாகவுமே போட்டிருக்காங்க கோலம். இது வந்து கோயில் வந்து ரொம்ப பேர் பெற்ற கோயில் தான். ஆனால் வந்து இதோட ஸ்டோரி எனக்கு தெரியலை. நான் வந்து வீடியோ எடிட் பண்ணுறது கொஞ்சம் டிலேயாக இருந்துச்சு. ஸோ அப்போ அந்த சர்ச் பண்ணி இந்த ஸ்டோரியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படி ஸ்டோரியை சொல்லி போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு டைமிங் இல்லை. ஸோ அதனால தான் சரி இது வந்து நம்ம ரொம்ப நாள் டிலே பண்ணி போட்டாச்சுன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் நாங்கள் போயிட்டு வந்து போன தேர்ஸ்டே போயிட்டு வந்தோம். இந்த தேர்ஸ்டே ஆகியாச்சு. ஸோ வந்து இதுக்கு மேலேயும் நம்ம வந்து வீடியோ பெண்டிங்கில் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவசர அவசரமாக எடிட் பண்ணிகிட்ருந்தேன். மெயின் ரீசன் வந்து எனக்கு ரொம்ப சளியாக இருந்துச்சு. அப்போ ரொம்ப பேச முடியலை. ஸோ அதனால தான் வீடியோ வந்து எடிட் பண்ணுறது ரொம்ப டிலேயாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதனால தான் இப்போ எடிட் பண்ணியிருக்கேன். பேசும்போது கண்டினியூஸாக பேச முடியாது. உள்ள சுற்றி எல்லா அம்மனும் இருக்காங்க. துர்க்கை அம்மன், எல்லா அம்மன்னு சொல்ல விட எல்லா சாமியுமே இருக்காங்க. நவக்கிரகங்கள் அப்படி எல்லாமே வரிசையாக இருந்துச்சு. சுற்றி அப்படி எல்லா பக்கமும் பார்த்தாச்சு. பைரவர், சூரிய பகவான், சனீஸ்வரர், குரு பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே பார்த்தா செமையாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் என்னமா கட்டியிருக்காங்க பாருங்கள் கோயிலெல்லாம். நடப்பாதை கூட அந்த கல் தான் பதிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சுற்றி வந்து வில்வ மரம் இருந்துச்சு. அது வந்து எவ்வளோ நீட்டாக அழகாக சூப்பராக பராமரித்து நீட்டாக வச்சுருக்காங்க. இனி அடுத்த வீடியோ வந்து நாங்கள் அடுத்ததாக எந்த கோயிலுக்கு போனோமோ அந்த வீ வீடியோ கண்டினியூஷனோட உங்களுக்கு இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி கோ டெம்பிள் விலாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. வெளி பிரகாரமும் எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்து மறுபடி கீ கீழே இறங்கி நம்ம வந்து அடுத்த நான் சொன்னல அங்கே கீழே வந்து கோவில் இருந்துச்சு, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டுருக்கோம்.
போயிட்டுருக்கும்போது எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம், இந்த கோலத்துக்கு முன்னே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்தா ஒரு கொஞ்சம் பேர் கீழே போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் மேலேருந்து வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி விடுறதுக்குன்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கீழேருந்து வந்தாங்க, மேலேருந்து வந்தவங்களும் எல்லாரும் வந்து முடித்தோன்னே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டுருக்குது. கோலம் பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டம், பெரிய கோலம், சூப்பராக அழகாக இருக்குது. எனக்கு கோலம்னாலே அப்படி ஒரு பிடித்தம். எங்கே கோலத்தை பார்த்தாலுமே அப்படி அதை உன்னிப்பாக பார்ப்பேன். அது சின்ன கோலமாக இருந்தாலும் சரி, பெரிய கோலமாக இருந்தாலும் சரி. நான் தான் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து ஸோ வந்து நானே செல்ஃபியாக அதில் வந்து வந்துட்டு போயிட்டேன். அப்புறமா வந்து நாங்கள் அந்த பக்கம் இன்னொரு சாமி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்துச்சுல்ல, அந்த பக்கம் ஒரு டாக் படுத்துருந்துச்சு. இங்கே சிவலிங்கம் நந்தியெல்லாம் இருக்குது. இங்கே பிள்ளையார் முஷிகம். இங்கேயுமே நிறைய கோலம் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக கோலம்தான். அடுத்ததாக வந்து இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல அந்த கோயிலுக்கு வந்து திருவிழா டைமில் எடுக்கக்கூடிய அந்த வாகனங்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். எல்லாமே பெயிண்டிங் பண்ணி இப்போ திருவிழா முடிச்சதுனால ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டாச்சுஸ் இதுவுமே எல்லாமே அவ்வளோ அழகு. இங்கேயும் போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. யானை, நந்தி அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக இருக்குது. மயில், அன்னம் அப்படின்னு எல்லாம். இங்கே வந்து முருகர் இருக்கார். முருகர் வந்து நிறைய இடத்துல இருந்து ரெண்டு மூணு இடத்துக்கு பக்கம் முருகர் இருந்தார். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த வாகனத்துக்கு கீழே நம்ம பைரவரோட வாகனம் படுத்துட்டு இருக்குது டாகு. ஸோ வந்து இனி நம்ம அடுத்த டெம்பிள் விலாக் த்ரீயில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். மூணாவதாக எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட வந்தவங்க தான் அவங்க இந்த ஸ்டாச்சு இது கூட வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களையும் கவர் பண்ணியாச்சு. இங்கே வந்து பசுமாடு இதெல்லாம் இருக்குது. ஸோ வந்து இந்த டெம்பிள் விலாக் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். அடுத்ததாக நம்ம வந்து திருச்சியில் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த விலாகில் தான் நம்ம வந்து அடுத்து பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அழகான ஒரு விலாகு. பாய்.